வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, மிதுன லக்னத்துக்கு ராஜ யோகம் தரும் திசைகள் பற்றி பார்க்கலாங்க. இப்போ மிதுன லக்கினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா உபய லக்கினம். அந்த உபய லக்கினத்துக்கு அதிபதியான புதன் பகவான், அதாவது மிதுன லக்னத்துக்கு அதிபதியான புதன் பகவான் ஆவாருங்க. இந்த லக்னத்துக்கு என்னென்ன திசைகள் நடந்தால் அந்த ஜாதகருக்கு நன்மையை தரும், யோகத்தை தரும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ மிதுன லக்னத்துக்கு என்ன திசை யோகம் தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, சனி பகவானுடைய திசை வந்து நன்மையை தரக்கூடிய அமைப்புங்க. அவங்களுடைய திசா காலங்களில் யோகத்தை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. சனி பகவான் இந்த லக்னத்துக்கு 8, 9ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால, இங்கே 8ஆம் அதிபதியும் அவரே ஆவறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை மூலமாக நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. பாக்யாதிபதி அப்படிங்கிறதுனால நன்மையை அதிகமாக தருவார் சனி பகவான் அப்படிங்கிறதுனால சனி பகவானுடைய திசா காலங்கள் நன்மையை அதிகமாக தருங்க. இப்போ சனி பகவான் எங்கே இருந்தால் அவரவருடைய திசா காலங்களை மிதுன லக்னத்துக்கு நன்மை தருவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, சனி பகவான் கும்ப ராசியிலேயோ மகர ராசியிலேயோ அல்லது துலா ராசியிலையோ இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களை சனி பகவானுடைய 19 வருட திசா காலங்களை மிதுன லக்னத்துக்கு மிகுந்த நன்மையை அதிகமாக தருங்க. அந்த சனி பகவானுக்கு உண்டான ஆதிபத்தியம் காரகம் முழுமையாக அந்த ஜாதகருக்கு கிட்டக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இந்த இடங்கள்ல சனி பகவான் வக்கரம் ஆகாமல் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகங்களும் பாதிக்கப்படாமல் இருந்தாலே போதுங்க. அதே மாதிரி சுக்கிர பகவான், அதாவது துலா ராசியில வந்து சுக்கிர பகவான் வந்து இருக்கும் பட்சத்தில் அங்கே சனி பகவான் உச்சம் பெறுவார் அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானும் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலே போதுங்க, அவங்க சனி பகவானுடைய திசா காலங்கள் மிகுந்த ராஜயோகத்தை அதிகமாக தரக்கூடிய அமைப்பும் உண்டு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அந்த சனி பகவான் வந்து அந்த சனி பகவானுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலையே கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டுங்க மிதுன லக்கணத்துக்கு. அதாவது எப்படின்னா, அந்த ஒரு சில ஜாதகங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். மிதுன லக்கினம் அந்த புதன் வந்து எந்த மாதிரி இருப்பார் அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகம் இப்போ அரசு வேலை கிடைத்த ஜாதகம் அப்படின்னு சொன்னீங்களா, அந்த ஜாதகத்துக்கு கிரக நிலைகளை சொல்கிறேன். அந்த மிதுன லக்னத்துக்கு பாருங்க, லக்னத்துக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் நின்று அவரோட சூரிய பகவானும் இணைந்து லக்னாதிபதியான புதன் பகவான் வந்து அந்த லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் நின்று அவரோடு பாக்யாதிபதியான சுக்கிர பகவானும் இந்த மாதிரி அமைப்பில் இருந்து சனியுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு அரசு சம்பந்தப்பட்ட வந்து வேலை கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்பேற்பட்ட வேலையே அவங்களுக்கு அந்த சனி பகவான் கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, சனி பகவான் அப்படின்னு உத்தியோகக்காரகர், வேலையை தரக்கூடிய அமைப்பே அந்த சனி பகவான். அவரோடு சூரிய பகவான் அப்படிங்கிறவரும் இணைந்து அந்த 9ஆம் இடத்தில் நின்று அவர் சூரிய பகவான் தன் வீட்டையே பார்க்கக்கூடிய அமைப்பு சனியோடு இணைந்து இந்த மாதிரி அமைப்பில் அந்த சூரியன் வந்து தன் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த அமைப்பு இன்னும் சிறப்பாக அமைப்பு அப்படிங்கிறதுனால சனியுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு வந்து கவர்மெண்ட் வேலையே கிடைச்சிருக்குங்க. சரிங்களா? அந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் அந்த ஜாதகருக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்போ அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் சரிங்க, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்படாமல் இருந்தாலே போதுங்க, சனி பகவான் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அந்த சனி பகவான் 12ஆம் இடமான ரிஷபத்தில் இருந்தாலும் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலும் அந்த சனி பகவான் நட்பு வீடு அப்படிங்கிறதுனால ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் சனி பகவானுக்கு நட்பு வீடு, அந்த ஸ்தானத்துக்கு யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பும் அந்த சனி பகவான் மிதுன ராசி லக்னத்துக்கு 12ஆம் இடத்திலே நின்று இருந்தாலும் யோகத்தை தரக்கூடிய அமைப்பு தாங்க. அதே மாதிரி அந்த சனி பகவான் லக்னத்தில் நிஷ்பல அமைப்பில் இருந்தாலும் லக்னத்தில் யோகாதிபதி, அதாவது லக்னத்துக்கு பாக்யாதிபதி வந்து லக்னத்திலே இருப்பது அப்படிங்கிறதுனால நிஷ்பலமாக இருந்தாலும் சரிங்க, சனி பகவான் நட்பு வீடான புதன் பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனால புதன் வந்து நல்ல அமைப்பில் இருந்தாலே போதுங்க லக்னாதிபதி அவங்களுக்கு சனியுடைய திசை இங்கே லக்னத்திலேயே இருந்தாலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடுது. சரிங்களா? இப்போ சனி திசை யோகத்தை தரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது சுக்கிர பகவானுடைய திசை. சுக்கிர பகவானுடைய திசையும் நன்மையை அதிகமாக தருங்க. சுக்கிர பகவான் இந்த லக்னத்துக்கு பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமாக வரக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல பலன்களை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அந்த சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருந்தால் மிகுந்த நன்மை தருவாங்க அப்படின்னா, சுக்கிர பகவான் துலா ராசியிலையோ ரிஷப ராசியில் 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று நின்று இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது வந்து 8ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட நன்மையை தருவாருங்க. சனியுடைய வீட்டில் இருந்தாலும் மகரத்தில் இருந்தாலும் கும்பத்தில் இருந்தாலும் அல்லது லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று நின்றிருந்தாலும் இந்த இடங்கள்லாம் சுக்கிர பகவான் நின்றிருந்தாலும் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பே அவருடைய திசா காலங்கள் ஆகுங்க. அதிகமாக அந்த ஜாதகருக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டா இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் சுக்கிர பகவானும் நன்மையே அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே இந்த அமைப்பாயிடுங்க இந்த இவங்களுடைய திசா காலங்கள். இப்போது சுக்கிர பகவான் பாருங்க, 8ஆம் இடத்துல இருந்தால் எப்படி நன்மை தருவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ அந்த சுக்கிர பகவான் வந்து விரயாதிபதி அமைப்பாகவும் வர்றாரு இல்லைங்களா? அதாவது என்ன அப்படின்னா, அந்த லக்னத்துக்கு சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துக்கு அதிபதி. ஒரு 12ஆம் இடத்துக்கு அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானமான 8ஆம் இடத்தில் போயிருக்கலாம். மறைவுக்கு மறைவு ஸ்தானம் இந்த மாதிரி அமைப்பு. அதாவது 8ஆம் இடத்துக்கு 7 8 9ஆம் இடமா பாக்கிஸ்தானமாக வரும் அந்த சுக்கிரனுக்கு. சரிங்களா? ஒரு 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 மறைவு ஸ்தானாதிபதி அந்த லக்னத்துக்கு இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அது விபரீத ராஜயோக அமைப்பில் வந்துடுது இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்புன்னு வர அமைப்பு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த யோக பலனையும் கொடுக்கணும். அப்படிங்கிறதுனால மகரத்தில் நின்று இருந்தாலும் அவரோட சனி பகவான் எந்த நிலையில் இருக்காங்க, சனி இணைந்திருந்தாலோ அல்லது கும்பத்தில் சனி இருந்தாலோ இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் சரிங்க, அல்லது சனி பகவான் ரிஷபத்திலேயோ அல்லது துலா ராசியிலோ இந்த மாதிரி பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் அந்த சனி பகவானோட அமைப்பை பொறுத்தே அந்த சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் நின்றிருந்தாலும் நல்ல பலன்கள் அவங்களுடைய திசா காலங்களில் அந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். சரிங்களா? என்ன மாதிரி பலன் கொடுப்பாருன்னா, சுக்கிர பகவானுக்கு உண்டானது என்ன, நல்ல சொகுசான வீடு, கார் வாங்குறது, இந்த மாதிரி வசதி வாய்ப்பு அவங்களுடைய சுய புக்தியிலேயே அவங்க அனுபவிச்சிருக்கிறதெல்லாம் நான் இந்த மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு அந்த சுக்கிர திசை நடக்கும் காலங்களில் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் திசா காலங்களில் சுய புக்தியிலேயே நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் வந்திருக்கக்கூடிய ஜாதக அமைப்பெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பும் உண்டு அந்த சுக்கிர பகவான். சரிங்களா? இப்போ சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இந்த லக்னத்துக்கு இங்கே இடத்துல நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து திசை நடந்தானா நல்ல பலன்களை அதிகமாக தரக்கூடிய, யோகமான பலன்களை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது புதன் பகவான். புதன் பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அவர் வந்து ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாகி மறு கேந்திரம் ஏறி நின்றிருக்கும் பட்சத்தில் இது கேந்திராதிபத்திய தோஷத்தையும் தரும். ஏன்னா உபய லக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கேந்திராதிபத்திய தோஷம் வந்து முழுமையாக பலன், அதாவது பாதிப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த உபய லக்கணத்துக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால புதனாக லக்னாதிபதியாகவே இருந்தாலும் சரிங்க, அவர் வந்து ஒரு கேந்திரத்துக்கு லக்ன கேந்திரத்துக்கு அதிபதியாகி அது திருகோணஸ்தானத்துக்கும் வரும், லக்னம் கேந்திரஸ்தானத்துக்கும் வரும். இந்த மாதிரி ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாகி 4ஆம் இடமான கேந்திரத்துக்கு மறு கேந்திரம் ஏறி உக்காந்துருந்தா தனித்த புதனாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு பாதிப்பு கொடுக்கும். லக்னாதிபதியாக இருந்தாலும் புதனுடைய திசை கன்னியா, அதாவது கன்னியா ராசியில் உக்காந்துருக்கும் பட்சத்தில் அந்த புதன் உச்சம் பெற்று ஆட்சி பெற்று உட்கார்ந்திருந்தாலும் தனித்த புதனாக இருக்கும் பட்சத்தில் புதனுடைய திசையில் பாதிப்பு கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும். ஏதாவது ஒரு சங்கடங்கள் அந்த காரகத்தையும் அந்த ஆதிபத்தியம் தொட்டு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? ஆனால் அந்த புதனும் அந்த சனியுடைய சம்பந்தமும் சுக்கிரனுடைய சம்பந்தமும் பெற்றிருந்தால் அந்த 4ஆம் இடத்தில் புதன் பகவான் தன் வீட்டிலே இருந்தாலும் கேந்திர ஆதிபத்திய தோஷத்தில் இருந்தாலும் அந்த சனியோடையோ சுக்கிரனுடைய இணைவோ சம்பந்தம் பெற்றிருந்தாலோ அவங்களுக்கு அந்த புதனுடைய திசையிலும் நன்மையை அதிகமாக லக்னாதிபதி தரக்கூடிய முழுமையான பலன் அவங்க புதனுடைய திசா காலங்கள் முழுமையாக கிடைக்கும். ஆனால் அந்த புதன் பொறுத்தவரை தனித்து மட்டும் உட்காந்துருக்கக்கூடாதுங்க. தனித்து உட்காந்தா பிரச்சனை கொடுக்கும். ஆனால் மற்ற இடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த புதன் பகவான் லக்னத்தில் இருந்தாலும் நன்மை தருவார். 5ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த இடத்துல எங்கே இருந்தாலும் நன்மையை கொடுப்பார். கேந்திரத்தில் இருந்தாலும் அந்த கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்படுது அப்படின்னா அவரோட சுக்கிர பகவானும் அதாவது சனி பகவானாக ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெற்றிருக்கணும். சுக்கிர பகவான் அப்படின்னா இணைந்தே தான் இருக்கும். ஆனால் சனி பகவானுடைய பார்வை பெறலாம். சனி பகவான் இணைவு இல்லை அப்படின்னாலும் சுக்கிர பகவானோட, அதாவது சனி பகவானோட இணைவு இல்லை அப்படின்னாலும் சனி பகவானோடைய பார்வை பெற்றிருந்தாலும் சரிங்க, சுக்கிர பகவான் இணைவு இருக்கும். சரிங்களா? இந்த இதனா இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் புதன், சுக்கிரன், சூரியன் அப்படின்னா முக்கூட்டு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால சுக்கிரனுடைய பார்வை புதன் மேலே விழாது, அவரோடு இணைந்தே தான் ட்ராவல் பண்ணிட்டு போவாங்க. அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் பாருங்கள், பெரும்பாலும் வந்து சுக்கிர பகவான் புதனோடு இணைந்து தான் இருப்பாங்க. ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது. அவர் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் தன்னுடைய மூன்று பார்வை இருக்கு இல்லைங்களா, அதில் ஏதாவது ஒரு பார்வை புதன் மேலே விழுந்தாலும் நன்மை தருவார். இந்த மாதிரி இந்த மிதுன லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனிவுடைய திசை, சுக்கிரனுடைய திசை, அடுத்தது புதனுடைய திசை, இவங்களுடைய திசா காலங்களும் அந்த புத்தி வரும் காலங்களும் அந்த லக்னத்துக்கு நன்மை யோகத்தை அதிகமாக தரும். மற்ற கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அவங்களுக்கு இவங்களுடைய சம்பந்தம் பெற்றிருக்கும் பட்சத்தில், அதாவது புதனுடைய சம்பந்தம், சனியுடைய சம்பந்தம், சுக்கிரனுடைய சம்பந்தமும் இருக்கும் பட்சத்தில் சாரத்திலேயோ இணைவிலையோ அல்லது பார்வையிலையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பிலோ அல்லது இவங்களுடைய வீடுகளில் இருந்தாலும் சரிங்க, மற்ற கிரகங்கள் இது ஏதாவது ஒரு விதத்தில் இந்த சனியுடைய சுக்கிரனுடைய புதனுடைய சம்பந்தம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா புக்தி காலங்களும் இந்த மிதுன லக்னத்துக்கு நன்மை யோகத்தை தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இப்போ என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஜோதிடம் சார்ந்த வீடியோ நான் நிறையா போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.